Hi friends, இப்போ ரீசெண்டாக producer Mythri movie makers Good Bad Ugly படம் தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் கிராசர் அண்ட் தல அஜித் சாரோட கெரியர்லேயும் அந்த படம் மிகப்பெரிய ஹையஸ்ட் கிராசர் அப்படின்னு ஸ்டேஜில் சொல்லியிருக்காங்க. குட் பேட் அக்லி படத்தை ப்ரொடியூஸ் பண்ண மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் இப்போ ரீசெண்டாக பிரதீப் ரங்கநாதனை வச்சு டியூட் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக போயிருந்த அங்கே அவங்க நாங்கள் இப்போ குட் பேட் அக்லி படம் எடுத்தோம் தமிழில், அண்ட் தமிழில் அது ஹையஸ்ட் கிராசர் ஆனிச்சு அண்ட் ஹையஸ்ட் கலெக்ஷன் அஜித் சாரோட கரியர்லேயும் அது ஒரு பிக்கெஸ்ட் ஹை கிராசர் மூவி தான், வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட் அந்த படம் அப்படின்னு சொல்லி நம்ம படத்தை அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்கும் குட் பேட் அக்லி படம் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்மையாக கொண்டாடுற படம். ஏன்னா செம்ம ஃபேன் பாய் சம்பவத்தை கொடுத்தாரு ஆதிக் ரவிச்சந்திரன். கண்டிப்பாக அந்த படம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் அண்ட் செம்மையான அமௌண்ட்டு ப்ராஃபிட் எடுத்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதை ப்ரொடியூசர் சைட்லேருந்து அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ இது செம்ம ஹாப்பியான நியூஸ் தான் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு. அண்ட் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறது நெக்ஸ்ட் AK64 படத்தோட அப்டேட்டுக்காக தான். சீக்கிரமே அந்த அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு டே பை டே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் ஆல்சோ ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் அஜித் சார் சைட்லேருந்து இந்த மாதம் எண்டிங்குள்ளே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் நவம்பர் மாதம் தான் நம்ம படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. குட் பேட் அக்லி படம் ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக உருவானுச்சு. ஆனால் AK64 படம் வேற ஜேனர், இது எல்லாம் கலந்த படமாக இருக்கும், ஆக்ஷன் சென்டிமெண்ட் அப்படின்னு ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் ஏற்ற மாதிரி தான் இந்த படத்தை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மைத்ரி மூவி மேக்கர் சைட்லேருந்து குட் பேட் அக்லி படம் தமிழ்நாட்டில் பிக்கெஸ்ட் ஹிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அஃபிஷியலாக. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.